Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஐம்பது குட்டியான தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசலான்றதை பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ மாதிரி போடுறேன். இதோட நெக்ஸ்ட் பார்ட்லாம் வரும் அடுத்தடுத்து. ஸோ நம்ம பிஃபோர் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், சில சமயம், சம்டைம். இந்த வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே போட்டு அது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா ரொம்ப ஈஸி, சிம்பிள். கபி கபி, கபி கபி. நெக்ஸ்ட் நானே, my self. இது வந்து மே ஹுத், மே ஹுத். நெக்ஸ்ட் அது சரி, that's right. இது எப்படி சொல்லலாம்னா ரொம்ப சிம்பிள், ஏ சஹி ஹை, ஏ சஹி ஹை. ஸோ நெக்ஸ்ட் அதை மடி சொல்லுவோம்ல, ஃபோல்ட் it. இதை எப்படி பேசலாம்னா இசே மோர்தோ, இசே மோர்தோ. நெக்ஸ்ட் அது நீயா, is it you. நம்ம கேட்போம்ல, அது நீயா. இதை எப்படி பேசலாம்னா, இதை எப்படி சொல்லலாம்னா கியா ஏ தும் ஹோ, கியா ஏ தும் ஹோ. நெக்ஸ்ட் அது சுலபமா கேட்போம்ல பேச்சு வழக்கில், அது ஈஸியா, is it easy. So இதை வந்து கியா ஏ ஆசான் ஹை, கியா ஏ ஆசான் ஹை. நெக்ஸ்ட் அது சரியா, is it correct. கியா ஏ சஹி ஹை, கியா ஏ சஹி ஹை. நெக்ஸ்ட் எனக்கு சொல்லு, டெல் மீ, டெல் மீ. இதை வந்து முஜே பதாவோ, முஜே பதாவோ. நெக்ஸ்ட் யார் சொன்னா, ஸோ கேட்போம்ல, யார் சொன்னா, யார் சொன்னாங்க உங்களுக்கு, உனக்கு, உங்களுக்கு, who said. இது வந்து கிஸ்னே கஹா, கிஸ்னே கஹா. எனக்காக, ஃபார் மீ. இதை வந்து மேரேலியேன்னு சொல்லலாம், மேரேலியன்னு சொல்லணும், மேரேலியே, எனக்காகனா மேரேலியே. நெக்ஸ்ட் பார்க்கலாம், சி யூ சொல்லுவோம்ல நம்ம அடிக்கடி, பார்க்கலாம், சி யூ. ஃபிர் மிலேங்கே, ஃபிர் மிலேங்கே. ஏன் தவறு, my mistake. இதையும் நம்ம அடிக்கடி சொல்கிறது தான். இது எப்படி சொல்லலாம்னா மேரி கல்தி ஹை, மேரி கல்தி ஹை. நெக்ஸ்ட் பட்டன் போடு சொல்லுவோம்ல, புட் ஆன் பட்டன். இதை வந்து பட்டன் லகாதோ, பட்டன் லகாதோ. நெக்ஸ்ட் அருகில் வா, கிட்ட வா சொல்லுவோம்ல, கம் க்ளோஸ். பாஸ் ஆவோ, பாஸ் ஆவோ. இதே பொலைட்டாக மரியாதையாக பெரியவங்கிட்ட பேசும்போது சொல்லணும்னா அருகில் வாங்கன்னு சொல்லுவோம், அருகில் வான்னு சொல்ல மாட்டோம் பெரியவங்கக்கிட்ட. ஸோ அதை வந்து பாஸ் ஆயியே, ஆவோக்கு பதிலாக ஆயியே. நெக்ஸ்ட் கிட்டத்தட்ட, ஆல்மோஸ்ட்.
இதை வந்து லக்பக் அப்படின்னு சொல்லணும். லக்பக். நெக்ஸ்ட் நிச்சயமாக, அஃப்கோர்ஸ், நிச்சயமாக. இதை வந்து ஜரூர் அப்படின்னு சொல்லணும். ஜரூர். ஹா ஜரூர்னா ஆமாம், நிச்சயமாக, நாளைக்கு நீ வருவியா? நிச்சயமாக நான் வருவேன், கண்டிப்பாக நான் வருவேன் அப்படி சொல்கிறோம்ல. ஸோ அது வந்து ஜரூர். உள்ளே போ, கோ இன்சைடு அப்படின்னா அந்தர் ஜாவோ. இது வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கலாம், அந்தர் ஜாவோ. இதே பெரியவங்ககிட்ட பொலைட்டாக சொல்கிறதுன்னா, மரியாதையாக சொல்கிறதுன்னா அந்தர் ஜாயியே, அந்தர் ஜாயியே. வெளியே போ, கோ அவுட் சைடு. பாஹர் ஜாவோ, பாஹர் ஜாவோ. இதே பாஹர் ஜாயியேன்னா மரியாதையாக சொல்கிறது. நல்ல பாட்டு சொல்லுவோம்ல, அது அது ஒரு நல்ல பாட்டு, அது குட் சாங்ஸ். இது வந்து எப்படி சொல்லலாம்னா அச்சா கானா, அச்சா கானா. சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாதுன்னு சொல்லுவோம்ல. ஸோ don't eat. இதை வந்து எப்படி சொல்லலாம்னா மத் காவோ, மத் காவோ. இதே பொலைட்டாக மரியாதையாக சொல்கிறதுனா மத் காயியே. நல்ல ஜோடி சொல்லுவோம்ல, நைஸ் கப்புள். இது எப்படி சொல்லலாம்னா கெஸ் பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள். சுந்தர் ஜோடி, சுந்தர் ஜோடி. அப்படி இல்லைன்னா பியாரி ஜோடி, லவ்லி கப்புள் சொல்கிறோம்ல, அதான் பியாரி ஜோடி. இது எப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம். அதை மூடு, க்ளோஸ் it. ரொம்ப சிம்பிள். இசே பந்த் கரோ, இசே பந்த் கரோ. என்னோட கைகள் அப்படி சொல்கிறாள், என் கைகள், my hands, Mere Haat, Mere Haat. Next வழி இல்லை, நோ வே. கொய் ராஸ்தா நஹி, கொய் ராஸ்தா நஹி. நெக்ஸ்ட் டேஸ்ட் பண்ணு, ருசிச்சு பாரு. இது எப்படி சொல்லலாம்னா சாக்கோ, இஸ்கா சவாத் சக்கோ, இஸ்கா சவாத் சக்கோ. அது இல்லை, அது இல்லை, not that. இதை வந்து வஹ நஹி, வஹ நஹி. சிம்பிள். நெக்ஸ்ட் வேகமாக ஓடு, ரன் ஃபாஸ்ட். These Bago, these Bago. Next எனக்கு, to me, to me. Guess பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள் தான். எனக்கு எப்படி சொல்லலாம்? முஜே, முஜே. உனக்கு, டு you எப்படி சொல்லலாம்? ஆப்கோ, ஆப்கோ, தும்கோ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அவனுக்கு, டு ஹிம், டு ஹிம்.
உஸ்கோ, உஸ்கோ. நெக்ஸ்ட், கொஞ்சம் உப்பு போடு சொல்லுவோம்ல, கொஞ்சம் உப்பு போடு, ஆட் சால்ட். இது எப்படி சொல்லலாம்னா நமக் தால் தோ, நமக் தால் தோ. நமக்குனா உப்பு, தால் தோனா போடு. இன் இன்னைக்கு காலையில், this morning. இது எப்படி சொல்லலாம்னா ஆஜ் சுபா, ஆஜ் சுபா. எப்போவாது, எப்போதாவது, அக்கேஷ்னலி. கபி கபி, கபி கபி. செலவை கொஞ்சம் குறைச்சிக்கோ சொல்லுவோம்ல, செலவை குறை, ரெடியூஸ் எக்ஸ்பென்ஸ். ஹர்ச் கம் கரோ, ஹர்ச் கம் கரோ. நெக்ஸ்ட், இப்போவே சொல்லு, டெல் மீ now. So இதை வந்து முஜே அப் பதாவோ, முஜே அப் பதாவோ. நானும் வரேன் இப்படி சொல்லுவோம்ல, நானும் வரேன், நானும். இது வந்து மீ டூ. இது எப்படி சொல்லலாம்னா மேபி, மேபி. நெக்ஸ்ட், அதோட பிரேக் it, இசே தோடோ, இசே. அடுத்து என்ன கேட்போம்ல நம்ம, அடுத்து என்ன பிளான், அடுத்து எங்கே போகிற? ஸோ அடுத்து என்ன, what next, what's next. ஆகே கியா, ஆகே கியா. அடுத்து யார்? ஸோ விளையாடும்போது கேட்போம், அடுத்து யார், ஹூஸ் நெக்ஸ்ட், ஹூஸ் நெக்ஸ்ட். இது வந்து அகுலா கவுன் ஹை, அகுலா கவுன் ஹை. அப்புறம் என்ன அனுமதி, சில சமயம் சொல்லுவோம்ல, என்ன அனுமதி, அலோமி. இதை வந்து முஜே கர்னே தோ, முஜே கர்னே தோ. அப்படி இல்லைன்னா முஜே இஜாசத். பிறகு என்ன, நெக்ஸ்ட் என்ன, then what, then what. பிறகு என்ன, then what. ஃபிர் கியா, ஃபிர் கியா. நெக்ஸ்ட், ஓய்வு எடு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடு சொல்லுவோம்ல, டேக் ரெஸ்ட். ஆராம் கரோ, ஆராம் கரோ. இது ஈஸி சொல்லுவோம்ல, it is easy. யஹ் ஆசான் ஹை, யஹ் ஆசான் ஹை. ஆசான்னா ஈஸி, ரொம்ப ஈஸி. அது மாதிரி ரொம்ப நல்லது, வெரி வெல். இது வந்து பஹூத் அச்சா, பஹூத். அப்படி இல்லைன்னா பஹூத் படியா, பஹூத் படியா.
அப்படின்னு சொல்லலாம்.
இது நான் தான், இது நான் தான், it's me. யஹ் May who, யஹ் May who. Next, உறுதி செய், மேக் ஷூர் சொல்லுவோம்ல, மேக் ஷூர். இது வந்து யஹீன் கர்லோ, யஹீன் கர்லோ, கன்ஃபார்ம் பண்ணிக்கோன்னு சொல்கிறல, உறுதி செஞ்சுக்கோ, அதுதான் வந்து யஹீன் கர்லோ. வேற என்ன? What else. இதை வந்து அவுர் கியா, அவுர் கியா, அவுர் கியா. நெக்ஸ்ட், அவன் வந்தான், he came. வஹ ஆயா, வஹ ஆயா. இதே வந்து அவள் வந்தாள்னா she came. இதை வந்து வஹ ஆயி, வஹ ஆயி. நெக்ஸ்ட், அவன் வந்தானா கொஷினாக கேட்குறது. இது வந்து அவன் வந்தானா, did he come. கியா வஹ ஆயா, கியா வஹ போடுறேன். Thanks for வாட்சிங்.